ஒரு நாள் சிங்கம் எல்லா ஆட்டுக்கும் ஒரு விதை கொடுத்துச்சு. இந்த விதைய நட்டு தினமும் தண்ணீர் ஊத்தி மூணு மாசம் கழிச்சு வளர்ந்த செடியோட வந்து பரிசு வாங்கிக்கலான்னு சொல்லுச்சு. அதில் ஒரு வெள்ள ஆடு உற்சாகமா வீட்டுக்கு போய் அந்த விதைய ஒரு மண் பானையில நட்டது. நாட்கள் கடந்தன. ஆனா அந்த விதை முளைக்கல. அது தினந்தோறும் தண்ணீர் ஊத்தியது, மண்ண மாத்தியது, சூரிய ஒளிப்படும் இடத்தில் கூட வச்சு பார்த்தது. ஆனா முளை கூட வரல. மூணு மாசம் முடிஞ்சது. மத்த ஆடு எல்லாம் பெரிய செடியோட வந்தது. சிலருக்கு பூக்களும் சிலருக்கு பழங்களும் இருந்தன. வெள்ள ஆடு மட்டும் சோகமா வெறும் மண் பானையை எடுத்துட்டு வந்தது. சிங்கம் புன்னகையுடன் கேட்டது, உன்னுடைய செடி எங்கன்னு. எவ்வளவு முயற்சி செய்தாலும் விதை முளைக்கல. ஆனாலும் பொய்யா ஒரு செடி நட்டு வச்சு எடுத்துட்டு வர விருப்பம் இல்ல. அதை கேட்ட சிங்கம் எல்லாரையும் பார்த்து சொன்னது, உண்மையான வெற்றி விதைய வளர்ப்பதில்ல, பொய் என்ற விதைய மனதில் வளர விடாமல் இருப்பதுதான். நான் கொடுத்த விதையெல்லாம் வளராத விதை. இவர்தான் வெற்றி பெற்றார். இதேபோல் உங்க பசங்க மனசுல பொய்ய விதைக்காம உண்மைய விதைங்க. நீங்க பொய் பேசுனா நாளைக்கு உங்க பசங்களும் பொய் பேசுவாங்க உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காம.